ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம யாரையாவது ஒருத்தங்களை நேசிப்பாங்க. ஆனால் நேசிக்கிறவங்க இவங்க கிட்ட பாசமாக இருக்க மாட்டாங்க, வெறுப்பாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட நீங்கள் எப்படி நடந்தால் அவங்க உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் நேசித்து அந்த நேசித்த உறவு உங்களை வெறுக்கும்போது நீங்கள் எப்படி நடக்கணும், நீங்கள் எப்படி நடந்தால் அந்த வெறுத்த உறவு திருப்பி உங்ககிட்ட தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம எவ்வளோ தான் ஒரு உறவை நேசிச்சுட்டு போனாலும் சில உறவுகள் நம்மளை வெறுக்க தான் செய்வாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களை நேசிக்கிறவங்கள நீங்கள் நேசிக்கும்போது உங்களை வெறுக்கிறவங்கள நீங்கள் யோசிக்க வர டைமே இருக்காது. சில டைம் பாருங்கள், சில நபர்கள் அவங்க சில பர்சன் மேலே பயங்கர அன்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்க அன்பாக இருக்கிற பர்சன் இவங்கள வெறுப்பாங்க. இதனால ஐயோ இவங்க ஏன் நம்மளை நேசிக்கலை நேசிக்கலைன்னு சொல்லி அவங்க பின்னால் போய் கெஞ்சுவாங்க. இப்படி கெஞ்சும் போது உங்கள் டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி கெஞ்சி பெறுகிற அன்பு வந்து போலியான அன்பு, அதையும் புரிஞ்சுக்குங்க. ஒரு உறவு உங்களை விட்டுட்டு தள்ளி போகுதுன்னா உங்களுக்காக அது படைக்கப்பட்டிருந்தா தள்ளி போகும், ஆனால் திருப்பி வரும். தள்ளி போய் ஒரு உறவு திருப்பி வராமல் போச்சுன்னா அது உங்களுக்கானதில்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நம்ம பொறுத்து போயிட்டு இருந்தோம்னா நமக்கு கிடைக்கிற பெயர் என்ன தெரியுமா? நல்லவன் அப்படிம்பாங்க. அதே இதை திருப்பி அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணுனாங்கன்னா நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா கெட்டவன் அப்படிங்கிற ஒரு பேரை தந்துடும் இந்த உலகம். அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க நம்மக்கிட்ட ஒரு ஐடியா வந்து கேட்டாங்கன்னு வைங்களேன், நமக்கு ஆயிரம் சிந்தனைகள் வந்து தோணும். ஆனால் நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளுக்கு ஆயிரம் சிந்தனை தோண நமக்கு நமக்கு பிரச்சனைன்னா ஒரு ஒன்றுமே தோன்றதில்லை. முடியுற என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வாழ்க்கையில் ஆசிரியர்னாலும் சரி பெற்றோர்னாலும் சரி போதிக்கும் போது நமக்கு வராத அறிவு நம்ம பட்டு நல்லா தெளிஞ்ச பிறகு தான் நமக்கு புரிய வருது. அனுபவப்பட்டால் தான் சில காரியங்கள் நமக்கு புரிய வருது. இது உண்மைதானே? சில டைம் பாருங்கள், சிலவங்க ஏதாவது ஒரு நல்ல நே நல்லது செய்யணுன்னாலும் நல்ல நேரம் வரட்டு அப்படின்னு சொல்லி நேரத்தை தள்ளி போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த நேரத்தை தள்ளி போடுறதுங்கிறது பல நல்ல நேரங்களை நீங்கள் தள்ளி போட்டுட்ருக்கீங்க. ஏன்னா காலம் வந்து போயிட்டுனா திருப்பி வராது. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இன்றைக்கி இப்போ நம்மளுக்கு மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் ஆகுதுன்னா நாளைக்கு இதே மாதிரி நைன் ஓ கிளாக் வரும். ஆனால் இன்றைக்கி தொலைஞ்ச அந்த நேரம், அதாவது அந்த நாள் வந்து வரவே வராது. அதனால காலம் வந்து பொன் போன்றதுங்க. அந்த டைமை ஒரு நாளும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க.
நம்ம தேவை ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அந்த நேரம் நம்மளை பார்க்குறதுக்கு தங்கமாக தெரியும். அந்த தேவை நம்மக்கிட்ட அவங்க அவங்களுக்கு நம்மளை கொண்டு எந்த ஒரு தேவையும் இல்லைன்னா நம்மளை பார்க்க நம்ம செருப்பாக தாங்க தெரியும் அவங்க கண்ணுக்கு. இன்றைக்கி நீங்கள் விரும்பின உறவு, பாசம் வச்ச உறவு உங்களை வெறுத்துட்டு போச்சுன்னா அதை நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் விலையேற பெற்ற பொக்கிஷம். உங்களை புரிஞ்சுக்க அவங்களுக்கு தெரியலை, அவ்வளோந்தான். ஒரு கையில் ஒரு பொம்மையை வச்சு ஒரு பிள்ளை விளையாடிட்டு இருக்கு, அது சீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறதுன்னா அந்த தூக்கி போட்ட பொம்மை இன்னொரு பிள்ளை கையில் அது பெரிய விலையுயர்ந்த பொருளாக தெரியுது. அதே மாதிரி தான் உங்களை ஒரு உறவு, நீங்கள் நேசித்த உறவு உங்களை தூக்கி போட்டுட்டு போச்சுன்னா உங் உங்கள் மதிப்பு தெரிஞ்ச உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஒரு உறவுக்கு நீங்கள் பெரிய பொக்கிஷமாக தெரிவிங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்களை ஒரு உறவு நேசிக்குதுன்னா அந்த நேசிக்கிற உறவு கொஞ்சம் உறவுக்கு கொஞ்சம் நேரத்தை கொஞ்சம் ஒதுக்குங்க, தப்பே கிடையாது. நீங்கள் நேரம் ஒதுக்காமல் அவங்கள அலட்சியப்படுத்தும் போது இன்றைக்கி நேசித்த உறவு திடீர்னு உங்களை விட்டுட்டு போக கூடும். அதனால் நேசிக்கிற உறவுக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்குறது தப்பே கிடையாது. ஏன்னா அவங்க கேட்குறது அந்த ஒன்றுந்தான், அந்த அன்புக்காக தான் உங்களை சுற்றி சுற்றி வராங்க. இதை புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் எதுவுமே புரியாத போது வாழ்க்கை வந்து தொடங்குறதே கிடையாதுங்க. எல்லாம் புரிஞ்ச பிறகு வாழ்க்கை வந்து முடிஞ்சு போகக்கூடிய ஒரு விஷயமும் இல்லை. மனித வாழ்க்கையில் பிறந்தாய், வளர்ந்தாய், அழுதாய், சிரித்தாய், சம்பாதித்தாய், சேமித்தாய், பெரிய உயர்ந்த நிலைமைக்கு வந்தாய், எல்லா இதுலேயும் ஒரு தாயின் அன்பு இருக்குங்க. ஒரு தாய் இல்லைன்னா இந்த உலகத்துக்கு யாருமே வர முடியாது. உதட்டளவில் பழகிற ஒரு உறவுக்கிட்ட கழுத்தளவு அன்பை கொண்டு காமிச்சிங்கன்னா அங்கே விரலில் உள்ள ஒரு நுனி அளவு வர உங்ககிட்ட உண்மையான அன்பு அவங்கக்கிட்ட இல்லைன்னா நகத்தளவு வர உங்கள் வாழ்க்கை தரம் உயராது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நேசித்த ரொம்ப அன்பு வச்ச உறவு உங்களை வெறுத்துட்டு போச்சுன்னா அது கசப்பான ஒரு அனுபவம். இந்த கசப்பான அனுபவத்திலேருந்து தான் ஒரு இனிப்பான ஒரு வாழ்க்கை தொடருது. அதனால் மனசை மட்டும் தளர விடாதீங்க. ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டம் வந்த உடனே கண்ணை மூடிடாதீங்கங்க. கண்ணை மூடாமல் கண்ணை திறங்க. கண்ணை திறந்து போராடுங்க. அப்படி நீங்கள் போராடுனாதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ எங்கே போனால் அந்த கஷ்டம் மாறும்னு சொல்லி ஓடி ஓடி ஒளிஞ்சோன்னா அங்கே வந்து கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியே வர முடியாது. மாறா அந்த கஷ்டத்தில் மாட்டிக்குவோம். முழிச்சு நின்று வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணணும், உழைக்கணும். அப்போது நம்ம முன்னேற முடியும். வாழ்க்கையில் விட்டு கொடுத்துட்டு வாழ்கிறதுனால தப்பே கிடையாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழாதீங்க. ஏன்னா நீங்களும் வாழ பிறந்தவங்க, அதை புரிஞ்சுக்குங்க.
நேற்று ஒரு புன்னகை, இன்று ஒரு மௌனம், நாளை ஒரு நினைவு, அதற்கு அடுத்த நாள் மறதி. இவ்வளோதாங்க வாழ்க்கை. நியாயம் நம்ம பக்கத்தில் இருந்தாலும் புரிஞ்சுக்கொள்ளாத ஒரு உறவுகிட்ட போய் நின்று வாதாட முடியாதுங்க. மௌனமாக தான் இருந்தாகணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோதான் வாதாடினாலும் உங்கள் அன்பையோ உங்கள் பாசத்தையோ அவங்க புரிஞ்சுக்க போகிறதா இல்லை. இப்படிப்பட்ட புரிஞ்சு கொள்ளாத உறவுகிட்ட போய் வாதாடுறதை விட மௌனமாக அவங்கள விட்டு கடந்து செல்வது மேலு. உங்கள் நீங்கள் நேசித்த நீங்கள் அன்பான உறவு உங்களை வெறுத்துட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறேன். அமைதியாக அதுலேருந்து நீங்கள் வெளியே வாங்கன்னு சொல்கிறேன். அவங்க விட்டுட்டு போனால் போயிட்டு போட்டு. ஏன்னா நீங்கள் நேசிச்சிருக்கீங்க, அவங்க உங்களை நேசித்தாங்களா? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களை புரிஞ்சிருக்காங்களா? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களை நேசிக்காத, உங்களை புரிஞ்சிக்காத உறவு உங்கள் கூட இருந்துன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்காது. இன்னொன்று என்னென்னா, அவங்க நம்மளை நேசிக்கலையே, அவங்க நம்மளை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லி பின்னால் செ போய் உங்கள் காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காதீங்க. நீங்கள் வாழ பிறந்தவங்க, உங்களுக்காக வாழணும். என்னைக்காவது உங்களுக்காக வாழ்ந்திருக்கீங்களான்னு யோசித்து பாருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில் உங்கள் கான்சன்ட்ரேஷனை செலுத்துங்க. உங்களுக்குன்னு நியமிக்கப்பட்டது, உங்களுக்குன்னு உள்ளது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதுவரை காத்திருக்கிறது தப்பே கிடையாது. உங்களுக்கு மேலே உயர்ந்த நிலைமையில யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து ஏங்காதுங்க. ஏன்னா தாழ்வு மனப்பான்மை வரும். அதே போல் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்து ஐ அவங்க நம்மளை விட கீழே இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. அங்கே தலைக்கணம் வரும். உங்களை இன்னொருத்தவங்க கூட ஒப்பிட்டு ஒரு நாள் பேசாதீங்க, பார்க்காதீங்க. நீங்கள் நீங்களாக வாழுங்க. அப்பந்தாங்க உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு வெற்றி வரும். பணக்காரங்க எப்போவுமே சிரிச்சிட்டு இருக்கிறதும் இல்லை, ஏழைங்க எப்பொழுதும் அழுதுட்டு இருக்கிறதும் இல்லை. எல்லாமே நிரந்தரம் அற்றது தான். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை பொறுத்து தான் அது அமையும். பணத்தினால எல்லாமே கிடச்சிரும் அப்படின்னா இல்லைங்க. சந்தோஷம் நிம்மதி எல்லாம் நம்ம வாழ்கிற வாழ்க்கை விதத்தை பொறுத்து தான் அமையுது. அதனால எதையும் நினச்சி நீங்கள் முதல்ல கவலைப்படாதீங்க. உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போனாங்களா, வெறுத்துட்டு போகிறாங்களா, நீங்கள் நேசித்த உறவா, அதை நினச்சி கவலைப்படாதீங்க. இன்றைக்கி இந்த உறவு உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அவங்களுக்கு உங்களை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களை உண்மையாக நேசிக்கிற உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களுக்கானது உங்ககிட்ட வரும். அதுவரை வெயிட் பண்ணிகிட்ருங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அவன் மௌனமாக அதுலேருந்து வெளியே வரக்குள்ள வழியை பாருங்க. அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. வாழ்க்கை தரத்தில் அவங்கள விட உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. நீங்கள் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் நேசித்த உறவு உங்களை இப்போ வெறுத்துட்டு போகிறாங்கல்ல, அவங்க உங்களை தேடி வருவாங்க. வேறு நீங்கள் கவலைப்படுறதுனாலேயோ அழுறதுனாலேயோ புலம்புறதுனாலேயோ எதுவுமே இங்கே நடக்க போகிறது கிடையாது. எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே வாங்க. உங்களுக்காக படைக்கப்பட்டது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த கான்செப்டை உங்கள் மைண்டில் ஏற்றிக்கிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லதாகவே அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.